ஹாய் நண்பா நண்பீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவு என்ன பார்க்கலாம்னா லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரேஷன் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. ரேஷனில் இந்த துவரம்பருப்பு பாமாயில் யாரெல்லாம் இந்த மாதம் வாங்காமல் இருக்காங்களோ அவங்கெல்லாம் சேர்த்து ஜூலை மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ மே மாதம் யாரெல்லாம் வாங்காமல் இருக்காங்களோ அவங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து அவங்க விளக்கம் கொடுக்கல. ஜூன் மாதத்தில் யார் யாரெல்லாம் வாங்காமல் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் மட்டும் ஜூலை மாதத்துலையும் சேர்த்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயமும் ரேஷன் பற்றி தான். ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பகுதி நேர ரேஷன் கடைகள் திறக்க போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் 500க்கும் குறைவான குடும்ப அட்டைகள் இருக்கும் இடங்களை மட்டும் இந்த பகுதி நேர ரேஷன் கடைகள்லாம் திறக்கப்படும் சொல்கிறாங்க. முக்கியமாக அத்தியாவசிய பொருட்கள் பெறுவதற்கு வந்து 2 கிலோமீட்டருக்கு மேல் மக்கள் பயணிக்காமல் இருக்க இந்த திட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்த அப்டேட் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இந்த ஊட்டி கொடைக்கானலுக்கு போகிறோம்னா கண்டிப்பாக இ பாஸ் எடுக்கணும். ஸோ இது வந்து ஜூன் 30 வரைக்கும் நடைமுறையில் இருக்கும் சொன்னாங்க. இப்போ வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் 30 வரைக்கும் கண்டிப்பாக இ பாஸ் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் ஊட்டி கொடைக்கானலுக்குள்ளே என்ட்ராக முடியும். யாராவது அடுத்த 3 மாதத்துக்கு இந்த நீலகிரி திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க இந்த ஊட்டி கொடைக்கானலுக்கு போகிறீங்களோ மறக்காமல் இ பாஸ் எடுத்துகிட்டு போங்க. அடுத்த மேட்ரு வந்து தமிழக அரசு ஊழியர்கள்லாம் ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம், அது எப்போ வரும் எப்போ வரும்ன்ட்டு. அது விஷயமா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் இது எப்போ நடைமுறைக்கு வரும்ன்ட்டு ஆவலாக காத்துட்டு இருக்காங்க. நம்ம ஸ்டாலின் அரசாங்கமும் பதவி ஏற்று ஒரு 3 வருஷம் முடிஞ்சிருக்கு, இன்னும் 2 வருஷம் தான் இருக்குது. இன்னமும் இந்த திட்டம் கொண்டு வராமல் இருக்காங்க. இந்த நியூ பென்ஷன் ஸ்கீமில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு நிறைய பண பலன்கள் இல்லாமல் இருக்குது. அது இல்லாமல் நிறைய பாதகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மீண்டும் அமல்படுத்தணும் அப்படின்னு கோரிக்கையை விடுத்து வராங்க. இதே விஷயமா எப்போ கேட்டாலும் வந்து சீக்கிரமாக நடைமுறைக்கு வரும், கொண்டு வருவோம் அப்படி இப்படி சொல்லிட்டு தான் இருக்காங்க. தவிர இன்னமும் நடைமுறைக்கு வந்த பாடு இல்லை. இப்போ லேட்டஸ்ட்டாக கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்த தகவல் படி பார்த்தீங்கன்னா, இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா இப்போ இறுதிக்கட்ட பணிகள்லாம் போயிட்டு இருக்கான். இது வந்து வரப்போகிற பட்ஜெட்டில் பிப்ரவரி மாதம் தாக்கல் பண்ண போகிற பட்ஜெட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது தான் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ ரீசெண்டாக கூட வந்து நம்ம தங்கம் தென்னரசு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கண்டிப்பாக வந்து இது பரிசீலனை பண்ணிட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரம் நிறைவேற்றுவோம், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் நல்ல எப்பவுமே நாங்கள் கவனமாக இருப்போம். ஸோ இது மாதிரி நிறைய விஷயம் பேசியிருந்தார். ஸ்டாலினும் பார்த்தீங்கன்னா ஜாக்டோ ஜியோ குழுவினர்கிட்ட கண்டிப்பாக இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கண்டிப்பாக நடைமுறை கொண்டு வருவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் நம்ம இந்தியாவில் ஒரு சில ஸ்டேட்டில் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. இந்த கர்நாடகாவில் இப்போ ரீசெண்டாக பண்ணாங்க. அதுக்கப்புறம் சத்தீஸ்கர் இன்னும் ஒரு சில ஸ்டேட்லாம் இருக்குது, ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுவும் இப்போ ஆளும் கட்சியினர் வந்து ஒரு விதமான இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதுக்கான முக்கியமான காரணம் லோக்சபா எலெக்ஷனில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட நிறைய வாக்குகள் வந்து அவங்க இழந்திருக்காங்க. யூஸ்வலாக 95% மேலே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய ஓட்டெல்லாம் அவங்களுக்கு போகும். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 50% கம்மி தான் போயிருக்கான். அதனால் கண்டிப்பாக வந்து வரப்போகிற சிஎம் எலெக்ஷனுக்குள்ளே இவங்க இந்த திட்டம் கொண்டு வந்தால் தான் மீண்டும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக ஸ்டாலின் அரசாங்கம் இந்த திட்டம் கொண்டு வரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. எலெக்ஷனுக்கு முன்னாடியே வரப்போகிற பட்ஜெட்டில் இதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகும் சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த அப்டேட் வந்து தமிழ்நாட்டுக்கான பிரத்யேக கல்விக் கொள்கை கொண்டு வர போகிறாங்க. இது விஷயமா தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏற்கனவே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். தமிழகத்திற்கான பிரத்யேக மாநில கல்விக் கொள்கை உருவாக்கப்படும் சொல்லியிருந்தார். இதுக்காக இந்த 14 மெம்பர்ஸ் அடங்கிய ஒரு குழு அமைச்சாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 1ஆம் தேதி இறுதி அறிக்கை ஃபைனல் ரிப்போர்ட் வந்து முதலமைச்சர்கிட்ட சமர்ப்பிக்க போகிறாங்க. அதனால கல்வியில் ஒரு சில மாற்றங்கள் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்த விஷயம், நம்ம தமிழ்நாட்டில் ஒரு 4 நகராட்சியை மாநகராட்சியை தரம் உயர்த்த தமிழ்நாடு அரசு வந்து முடிவெடுத்தாங்க. ஸோ இதுக்காக சட்ட மசோதா வந்து தாக்கல் பண்ணாங்க. திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி, புதுக்கோட்டை இந்த 4 நகராட்சிகளையும் மாநகராட்சியை தரம் உயர்த்த மசோதா நேற்று தாக்கல் பண்ணாங்க. இன்னைக்கு நிறைவேற்ற போகிறாங்க. அடுத்த விஷயம் வந்து இந்த விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் வந்து அரசு பணி கொடுக்க போகிறாங்களாம். இது விஷயமா விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த 100 வீரர்களுக்கு 3 விழுக்காடு வந்து இடஒதுக்கீடு அடிப்படையில் அரசு பணி வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. முக்கியமாக தேசிய அளவிலான விளையாட்டு போட்டிகளை பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு மட்டும் இது பொருந்தும். அடுத்த மேட்ரு, இந்த வருவாய்த்துறை ஆவணங்கள்லாம் ஈஸியாக வந்து ஆன்லைனில் பெற்றுக்கொள்ள முடியும். தமிழ்நாடு அரசு வந்து இது விஷயமா புதிய வசதியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பட்டா உள்ளிட்ட பல்வேறு சேவைகள்லாம் ஆன்லைன் மூலமாக பெறக்கூடிய வசதியை வந்து தமிழ்நாடு அரசு இப்போ ஏற்படுத்தியிருக்காங்க, அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மேலும் இது விஷயமான விவரங்களுக்கு eservice.tn.gov. இந்த வெப்சைட்டில் போய் பாருங்க. இதில் ஈஸியாக வருவாய்த்துறை சம்மந்தப்பட்ட எல்லா ஆவணங்களும் பதிவேற்றம் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக நிலம் வாங்குபவர், விற்பவர், பட்டா மாறுதல், நில எல்லை அளவீடு, புல வரைபடம், இது மாதிரி அனைத்து விதமான சேவைகளும் இனி ஆன்லைன் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம் சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், நெசவாளர்களுக்கு ஒரு 10% பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ் அலவன்ஸ் கொடுக்க போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டை கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தில் உள்ள நெசவாளர்களுக்கு 10% பார்த்தீங்கன்னா அகவிலைப்படி நடப்பாண்டில் உயர்த்தி வழங்கப்படும்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலும் வந்து இந்த கைத்தறி துணிகளுடைய விற்பனை அதிகரிக்க என்ன பண்ண போகிறாங்கன்னா, சென்னையில் தீவுத்திடலில் பார்த்தீங்கன்னா தேசிய கைத்தறி கண்காட்சி வந்து 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடத்தப்படும் சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த பாலிடெக்னிக்கு, IIT கல்வி நிறுவனங்களில் ஜவுளி தொடர்பான படிப்புகள்லாம் அறிமுகப்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பு வந்து கைத்தறி நெசவாளர் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு, அந்த தொழிலையும் ஊக்கப்படுத்தியிருக்காங்க. அடுத்த மேட்ரு, தமிழ்நாட்டில் இந்த கூட்டுறவு சங்கங்கள் இருக்க இந்த வார கடன்கள்லாம் வசூலிக்க தமிழ்நாடு அரசு ஒரு புதிய திட்டம் கொண்டு வர போகிறாங்க. இதற்காக இ-தீர்வு திட்டம் கொண்டு வர போகிறாங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.